முதலாவது வந்து அல்ப்ஸ் மலை. அல்ப்ஸ் மலையை பாப்போமா எங்க இருக்குன்னு சொல்லி. முதலாவது எழுதுங்க, அல்ப்ஸ் மலை எழுதுங்க. அல்ப்ஸ் மலையை, அல்ப்ஸ் மலையை பாருங்க, அந்த இருக்குது. இப்போ நான் ஜூம் பண்ணிக்கிறது விளங்குதா? இந்த ஜூம் பண்ணிக்கிறது விளங்குதா? ஹலோ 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 ஹலோ, பேசுறது கேக்குதா?
ஓ சார்.
ஓகே, இந்த ஜூம் பண்ணி காட்டுறது தெரியுதா? இந்த நான் ஜூம் பண்றது விளங்குதா? இந்த மார்க் பண்ணிக்கிறது வந்து அல்ப்ஸ் மலை.
ஓ சார்.
இந்த மார்க் பண்ணிக்கிறது அல்ப்ஸ் மலை, அதை மார்க் பண்ணிடுங்க உலக படத்துல. இந்த ரெட்டால மார்க் பண்ணிக்க பாருங்க, அது வந்து அல்ப்ஸ் மலை.
ஓ சார், விளங்குது.
சரி, அல்ப்ஸ் மலை. அடுத்தது வந்து அல்ப்ஸ் மலை. சரி, மற்றது வந்து பாருங்க. அடுத்தது வந்து என்னண்டா இது ட்ரக்கன்ஸ்பர்க் மலை. அது எங்கே தெரியுமா? ட்ரக்கன்ஸ்பர்க் மலை இந்த ரெட்டால மார்க் பண்ற விளங்குதா? ட்ரக்கன்ஸ்பர்க் மலை. முதலாவது நாங்க என்ன பார்த்தோம்? முதலாவது பார்த்தது என்னது? முதலாவது என்ன மலை பார்த்தோம்? அல்ப்ஸ் மலை.
அல்ப்ஸ் மலை.
இப்ப இந்த குறிக்கிறது என்ன மலை? இந்த குறிச்சி காட்டுறது என்ன மலை? ட்ரக்கன்ஸ்பர்க் மலை. எப்படி எழுதணும்? ட்ரக்கன்ஸ்பர்க் மலை அப்படி எழுதுங்க. அப்போ ட்ரக்கன்ஸ்பர்க் மலை என்று எழுதுங்க. ட்ரக்கன்ஸ்பர்க் மலை அப்படி எழுதணும். சரியா? நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகிய நான் சொல்றதை விளங்குதா?
ஹலோ, பேசுறே கேக்குதா?
இல்ல சார்.
அடுத்தது வந்து ஏரல் கடல். ஏரல் கடல் எங்க இருக்குது? ஏரல் கடலை மார்க் பண்றேன் பாருங்க. இந்த இடத்துல ஏரல் கடல் இருக்குது. இந்த மார்க் பண்ற இடத்துல தான் ஏரல் கடல் இருக்குது. மார்க் பண்ற இடத்துல ஏரல் கடல் இருக்குது. இந்த இது வந்து ஒன்று, சரியா? ஒன்று என்னது? ஒன்று என்னது? அல்ப்ஸ் மலை. ரெண்டு என்னது? ட்ரக்கன்ஸ்பர்க் மலை. மூன்று என்னது? மூன்று வந்து ஏரல் கடல், சரியா? ரைட். அடுத்தது வந்து ஏரல் கடல் குறிச்சிட்டீங்களா? மூணாவது ஏரல் கடல் குறிச்சாச்சா? ஹலோ ஹலோ அபிநயா
ஓ சார், குறிச்சாச்சு.
அபிநயா பேசுறதே கேக்குதா? அபிநயா?
ஓம் சார், சொல்லுங்க. ஓம் சார்.
இப்ப நீங்க சொன்னதை தான் இப்ப குறிச்சிட்டு இருக்கிறேன். கவனமா பாருங்க. முதலாவது வந்து என்ன?
ஓம்.
முதலாவது வந்து அந்த நம்பர் 1 போட்டிக்கணும். அது வந்து அல்ப்ஸ் மலை. மெப்படுத்து குறிங்க. ரெண்டாவது ஜூம் பண்ணி காட்டுறது விளங்குதா கிளியரா?
ஓம் சார்.
ஓம் சார்.
ரெண்டாவது ட்ரக்கன்ஸ்பர்க் மலை. ட்ரக்கன்ஸ்பர்க் மலை. அந்த நான் அப்படியே குரூப்ல போட்டு விடுறேன் அந்த லிஸ்ட்டை, சரியா?
Okay sir.
அதில் பாருங்க பிள்ளை, குரூப்ல போட்டிருக்கிறேன். ட்ரக்கன்ஸ்பர்க் மலை, ஏரல் கடல், அடுத்தது கருங்கடல். கருங்கடல் எங்க இருக்குது? இந்த மூணாவது வந்து கருங்கடல். சாரி, நாலாவது நான் அந்த மார்க் பண்றேன் வந்து அது வந்து கருங்கடல், சரியா? நாலாவது வந்து மார்க் பண்றது வந்து கருங்கடல். இந்த ஒரு புள்ளின்னு வச்சுக்க பாருங்க.
இந்த மார்க் பண்ணிக்கிறது இந்த நம்பர் 4 போட்டிக்கிறது வந்து என்னது? என்ன கடல்? நம்பர் 4 போட்டிக்கிறது என்னது? கருங்கடல். இப்ப சொல்லுங்க அப்ப நம்பர் 1 என்னது? ஒன்று என்னது? ஒன்று. எல்லாரும் மைக்கு ஆன் பண்ணி வைங்கண்ணே. மைக்கை ஆன் பண்ணி வைங்க. ஒன்று என்னது? ஒன்று. கிருஷ்ணா மைக்கை ஆன் பண்ணி வைக்கிறீங்களா? ஒன்று வந்து என்னது? அல்ப்ஸ் மலை. ரெண்டு வந்து என்னது? ட்ரெக்கன்ஸ்பர்க் மலை.
அல்ப்ஸ்.
மூன்றாவது வந்து என்ன கடல்? மூன்றாவது வந்து என்ன கடல் மார்க் பண்ணியிருக்கிறேன்? ஏரல் கடல்.
ஏரல் கடல்.
நாலாவது வந்து கருங்கடல். சரியா? சரி, அடுத்தது வந்து அஞ்சாவது பாருங்க.
ஏரல் கடல்.
அஞ்சாவது சாம்பசி நதி. அஞ்சாவது சாம்பசி நதி. நான் வேற நிற கலரை பயன்படுத்தினா கொஞ்சம் ஈஸியாக விளங்குமாண்ணே. நதிக்கு நான் ப்ளூ கலரை பயன்படுத்துகிறேன்.
சரி.
இந்த ப்ளூ கலரை பயன்படுத்திங்க பாருங்க. ப்ளூ கலர் உண்டு. அதான் வந்து என்ன நதி? அஞ்சாவது. அஞ்சாவது என்னது? சாம்பசி நதி. சரியா? இந்த ப்ளூ கலர்ல மார்க் பண்ணிக்கன்னு வந்து பாருங்க. அஞ்சாவது நம்பர் 5. அடுத்து வந்து இந்த போல ப்ளூ கலர்ல இந்த குறிச்சிக்கிறது என்ன நதி? இந்த குறிச்சிக்கிறது என்ன நதி? சரி, ரைட். அடுத்தது வந்து குவாங்கோ நதி. அது எங்கேன்னு பார்ப்போமே. குவாங்கோ நதியை பாருங்க, சொல்லித்தரேன். இந்த சீனாவில் இந்த இருக்குது. இந்த மார்க் பண்ணிக்கே தான் வந்து குவாங்கோ நதி. சரியா? இந்த மார்க் பண்ணிக்கிறது என்னது? குவாங்கோ நதி. வெளியில் நான் சொல்றது கேட்குதா? இடையிடையே அந்த சின்ன சின்ன கவரேஜ் ப்ராப்ளம் வருது. நான் சொல்றது அந்த நான் குறிக்கிறதெல்லாம் விளங்குதா?
குவாங்கோ நதி.
நான் குறிக்கிறது விளங்குதா?
சரி, குவாங்கோ நதி பார்த்துட்டோம்.
ஓ சார், விளங்குது.
அடுத்தது வந்து பார்க்க போறது வந்து இல்லைங்க காட்டுறேன். அடுத்தது வந்து குவாங்கோ நதி,
ஓ சார், விளங்குது.
அக்குகாஸ் நீரோட்டம். அடுத்தது வந்து என்னன்னா அக்குகாஸ் நீரோட்டம். அது எங்கேன்னு பார்ப்போம். அக்குகாஸ் நீரோட்டம், அக்குகாஸ் நீரோட்டம் வந்து உள்ளால போகும். அக்குகாஸ் நீரோட்டத்தை பார்க்குற காட்டுறேன். இந்த கீறம் பாருங்க அக்குகாஸ் நீரோட்டத்தை. இது ஒரு வெப்ப நீரோட்டம். வெப்ப நீரோட்டத்துக்கு என்ன நிறத்தை பயன்படுத்தணும்? வெப்ப நீரோட்டத்துக்கு என்ன நிறத்தை பயன்படுத்தணும்? வெப்ப நீரோட்டத்துக்கு வெப்ப நீரோட்டத்துக்கு என்ன நிறத்தை பயன்படுத்தணும்? இப்ப நான் பாருங்க, இந்த அம்புக்குரியனுக்கு இருக்கேன் பாருங்க. அம்புக்குரியனுக்கு இருக்கேன் பாருங்க. தெரியுதா? தெரியுதா? அதுதான் வந்து என்னது? என்ன நீரோட்டம்?
சிவப்பு.
என்ன நீரோட்டம்? அக்குகாஸ் நீரோட்டம். இது ஒரு வெப்ப நீரோட்டம். வெப்ப நீரோட்டத்துக்கு நீங்க ரெட் கலர் பயன்படுத்தணும். சரியா? இந்த பாருங்க, இந்த மடகாஸ்கருக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையில கீறிக்க பாருங்க அம்புக்குறி உண்டு. சரியா புள்ளி? அதை மட்டும் தனியா காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்து இந்த மாதிரி பாருங்க. இதுதான் வந்து என்னது? என்ன நீரோட்டம்? இந்த கீறது என்ன நீரோட்டம்? குரூப்ல போட்டிருக்கிறேன் பாருங்க, அந்த லிஸ்ட்டை பாருங்க. அக்குகாஸ் நீரோட்டம். அடுத்தது வந்து பெங்குவலா நீரோட்டம். அது எப்படி போகுது? பெங்குவலா இப்படி கீழே கீழே இருந்து போறது. பெங்குவலா நீரோட்டம் ஒரு குளிர் நீரோட்டம். குளிர் நீரோட்டத்துக்கு என்னத்தை பயன்படுத்தணும்? குளிர் நீரோட்டத்துக்கு வந்து ப்ளூ கலர். பிள்ளைகள் ஏதாவது பேசுங்கம்மாப்பா, எனக்கு தெரியும். ஹலோ, குட் ஈவினிங். யாரு? ரைட், இப்போ யாராவது சொல்லுங்க. ரெண்டு அம்புக்குறி கீறிக்கிறேன். ப்ளூ கலர்ல கீறிக்கிறது என்னது? ப்ளூ கலர்ல கீறிக்கிறது என்னது? என்னது ப்ளூ கலர்ல கீறிக்கிறது? யாராவது மைக் ஆன் பண்ணி சொல்லுங்க. பெங்குவலா நீரோட்டம் சொல்லுங்க யாராவது. என்ன நீரோட்டம்? ப்ளூ கலர்ல கீறிக்கிறது என்ன நீரோட்டம்?
யாராவது சொல்லிடுமா? நான் பேசுறதே கேக்குதா? ஹலோ ரிஸ்னா, ப்ளூ கலர்ல கீறிக்கிறது வந்து என்ன நீரோட்டம்? பெங்குவலா நீரோட்டம். அது என்ன நீர் அப்படின்னா ஒரு குளிர் நீரோட்டம்.
ஓம் சார், கேக்குது.
ஓகே, அப்ப நான் ப்ளூ கலர்ல கீறிக்கிறது என்ன நீரோட்டம்?
ஓ சார்.
என்ன நீரோட்டம்? ப்ளூ கலர்ல கீறிக்கிறது என்னது? பெங்குவலா நீரோட்டம். ரெட் கலர்ல கீறிக்கிறது என்ன நீரோட்டம்? ரெட் கலர்ல கீறிக்கிறது என்ன நீரோட்டம்? ஹலோ, ரெட் கலர்ல கீறிக்கிறது என்ன நீரோட்டம்? அகுல்காஸ் நீரோட்டம். என்ன நீரோட்டம்? அகுல்காஸ் நீரோட்டம். சரியா புள்ள? சரியாமா? சரியா? ஓகேவா? அடுத்தது போவா? ஹுஸ்னா, ஹுஸ்னா, நான் பேசுறதே கேக்குதா? பிந்த், ஹுஸ்னா பிந்த், ஹலோ, நான் பேசுறதே கேக்குதா?
ஓம் சார்.
எல்லாம் மைக் ஆன் பண்ணி வைங்கண்ணா. சரி, அடுத்தது பார்க்க போறது என்னண்டா, அதை பார்த்து சொல்லுங்க. அடுத்த லிஸ்ட்ல யாராவது ரெக்கார்டை வந்து இப்போ பண்ணால் கொஞ்சம் கவரேஜ் ப்ராப்ளம் வராது போலண்ணா. சரி, இப்போ பாருங்க, சென்னையை குறிச்சு காட்டுறேன் பாருங்க. சென்னையை குறிக்கிறதுக்கு நாங்க சிவப்பு நிறத்தை பயன்படுத்தணும். ஒரு நகரத்தை குறிக்க என்ன நிறத்தை பயன்படுத்தணும்? சிவப்பு நிறம். சரியா? அப்ப சென்னையை குறிக்க நாங்க என்ன நிறம் பயன்படுத்தணும்னா சிவப்பு நிறம். இப்ப பாருங்க, அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ஜூம் பண்ணி காட்டுறது விளங்குதா? அது என்ன நடந்துன்னா, அந்த நான் வந்து அன்லிமிட்டெட் போட்டேன், டயலாக்ட வைஃபை அன்லிமிட்டெட் போட்டது, அது 2 MBக்குள்ள என்ன செய்யாதுன்னா அந்த இதை தராது. இந்த என்ன சொல்றது, அந்த டவுன்லோட் இது வந்து 2 MB தான். அதில் ஒரு ப்ராப்ளம் வரலாம். நான் வந்து இந்த ஜூம் பேக்கேஜை தான் போடணும். நான் அன்லிமிட்டெட் தான் போட்டேன் நான், அது பிரச்சனை இல்லை. இந்த ஜூம் பேக்கேஜ் தான் போடணும். சரி, இப்போ பாருங்க, இதுல வந்து சென்னை குறிச்சிருக்கேன் பாருங்க பிள்ளைகள். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, சென்னையை குறிச்சிருக்கிறேன். சென்னையை குறிச்சிடுங்க. 10 வந்துட்டா? 10.
அடுத்து சென்னை சரி, நியூயார்க் நகர். அடுத்து பாருங்க, 10 வந்துட்டா. 10 சொல்லி தந்ததுல 10 வந்துட்டா. நியூயார்க் நகரை குறிக்கிறேன் பாருங்க.
ரெண்டு ரெண்டு நோட் பண்ணிக்க.
இந்த குறிக்கிறது, இந்த குறிச்சி காட்டுறது நியூயார்க் நகர்.
ரெக்கார்ட்.
ஹலோ, இந்த குறிச்சி காட்டுறது வந்து என்ன நகர்? என்ன நகர்?
நியூயார்க் நகர்.
நியூயார்க் நகர்.
நியூயார்க்.
இந்த லிஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க, நியூயார்க் நகர். அடுத்தது வந்து மிக முக்கியமான பெரிய பிரச்சனை வந்து உலக படம் குறிக்கிறது. ஏழு பிள்ளைகளை பொறுத்தவரை மார்க்ஸ் வந்து மோசமாக மார்க்ஸ் வந்து போகிறது வந்து காரணம், மிக முக்கிய காரணம் வந்து உலக படம் குறிக்கிறது. உலக படம் குறிக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒவ்வொரு கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள உலக படம் ஒரு 5 10 குறிச்சிட்டு அப்படியே பழகிட்டு போனோம்னா எங்களுக்கு அப்படியே போ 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 அப்படியே பழகிரும். அது கிட்டத்தட்ட 1500 விஷயத்திட்ட சொல்லி தருவேன். அதுக்குலேருந்து 10 தான் வரப்போகுது. சரி, இப்போ ரிஸ்னா சொல்லுங்க, நான் பேசுறது கேட்குதா? கிளியராக கேட்குதா?
ஓ சார், கிளியரா விளங்குது.
எனக்கு ஏன் அப்படி கேட்குறேன்னு தெரியுமா? ஒரு ஆள் அப்படி இந்த யாராவது பேசினா தான் நான் சொல்றது விளங்குதான் எனக்கு ஓகே ஆகும். இப்போ நான் வந்து இந்த ஜூம் பண்ணி காட்டுற நகரம் என்ன நகர்? இந்த ரெட்டால மார்க் பண்ணிக்கிறது நியூயார்க் நகர்.
நியூயார்க் நகர்.
சரி, அடுத்தது பாருங்க, அதுல பாருங்க இந்த லிஸ்ட்ல வந்து என்ன நகரிக்கு அடுத்தது? அந்த லிஸ்ட்ல வந்து அடுத்த நகர் என்ன இருக்குதுண்டா கினி வளைகுடா. கினி வளைகுடாவை மார்க் பண்றதுக்கு பாருங்க, நான் காட்டுறேன் கினி வளைகுடாவை. இந்த அருகே பாருங்க, இதான் கினி வளைகுடா. இந்த மார்க் பண்றேன் பாருங்க. இதுக்கு என்ன பேர் வந்து கினி வளைகுடா.
கினி வளைகுடா.
ஒரு ஆள் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு கொஞ்சம் சென்ட் பண்ணுங்க இந்த ஃபோனுக்கு, என்ன மாதிரி கிளியர்னு பார்ப்போம். ரிஸ்னா, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புமா? சரி, இது வந்து இந்த மார்க் பண்ணிக்கிறது என்னது?
சரி சார்.
என்ன வளைகுடா? என்ன வளைகுடா? கினி வளைகுடா. சரி, அடுத்தது வந்து என்னது? கினி வளைகுடா பார்த்துட்டோம். அடுத்தது கார்போதியன் வளைகுடா, காபந்தேரியன் வளைகுடா, காபந்தேரிய வளைகுடா. அது எங்க இருக்குது? காபந்தேரியன் வளைகுடா இந்த பாருங்க, இதான் வந்து காபந்தேரியன் வளைகுடா, காபந்தேரியன் வளைகுடா. சரியா? காபந்தேரியன் வளைகுடா, காபந்தேரியன் வளைகுடான்னு சொல்றது. சரி, இப்போ இந்த 10 போதும். இந்த 10 கிட்ட வந்துட்டா? 10 ஓகேவா?
ஓ சார், 11.
11 வந்துருக்கு. இப்போ நான் 2 வசன கேள்வி தாரேன், அதை எழுதி கொள்ளுங்க.
ஓ.
அப்படி கேள்வி வாரு வளமையான 8 தான் தாரது, இன்னைக்கு கொஞ்சம் கூட்டிட்டு 2 வசன கேள்வி தாரேன், எழுதி கொள்ளுங்க.
வசனக்கள் 2 தாரேன்.
சரி சார்.
எழுதுறீங்களா? 2 வசனக்களி தாரேன்.
சரி சார், சொல்லுங்க.
2024 எழுதுங்க. 2024 ஏப்ரல் மாதம், 2024 ஏப்ரல் மாதம்
சரி சார்.
பாரிய வெள்ளப்பெருக்குக்கு உள்ளாக்கப்பட்ட 2024 ஏப்ரல் மாதம் பாரிய வெள்ளப்பெருக்குக்கு உள்ளாக்கப்பட்ட மத்திய கிழக்கில் உள்ள வர்த்தக நகர் அல்லது சுற்றுலா நகர். மத்திய கிழக்கில் உள்ள வர்த்தக அல்லது சுற்றுலா நகர். யாராவது சொல்லிடுமா? புதறிவு.
சார் கொஞ்சம் கேள்வியே சொல்லுங்களேன்.
2024. Very good. Dubai இல்மான்னு சொல்ல ஒரு புள்ள சொல்லியிருக்குது. 2024 பாரிய வெள்ள அனர்த்தத்துக்கு உள்ளாக்கப்பட்ட மத்திய கிழக்கில் உள்ள வர்த்தக அல்லது சுற்றுலா நகர் எது? எதுன்னு சொல்லிடுமா?
துபாய்.
துபாய். ஆ, இப்போ துபாயை குறிக்க போறேன், எல்லாரும் கவனிங்க. ஒரு புள்ளி வச்சுட்டு அதை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஒரு புள்ளி வச்சுட்டேன். சவுதி கிட்ட பாருங்க. சவுதி கிட்ட ஒரு புள்ளி வச்சு புள்ளி ஒன்று இது பாருங்க. அந்த புள்ளி தான் வந்து துபாய். துபாயில தான் இப்போ பெரிய வெள்ளம் ஏற்பட்டு. சரி, இன்னொரு வசன கேள்வி ஒன்று தாரேன். அண்மைக்கால டேட்டா வந்து உலக படத்துல குறிக்க கேட்பாங்க, சரியா? அதுக்கு மிச்சம் கவனம். நீங்க அந்த இதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு இந்த என்ன சொல்றது பழக்கத்துக்கு வந்துடும். உலக படம் குறிக்கிறது பழக்கத்துக்கு வந்தால் சரி, அது பயம் இல்லாமல் போயிடும். அடுத்த வசனக்கேள்வி எழுதுங்க. 2024 ஏப்ரல் மாதம், அது அதே நாள் 2024 ஏப்ரல் மாதம் பாரிய நிலநடுக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்ட கிழக்காசிய நாடு. பாரிய நிலநடுக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்ட கிழக்காசிய நாடு. பாரிய நிலநடுக்கத்துக்கு உள்ளாக்கப்பட்ட என்ன நாடு?
கிழக்காசிய நாடு. சரியா? ஏதாவது கேட்காட்டி சொல்லுங்க. இடையிடையே நெட்வொர்க் பிரச்சனை. அது வந்து இந்த நான் வந்து ஜூம் பேக்கேஜ் போடாமல் அன்லிமிட்டெட் கொடுத்தேன். அன்லிமிட்டெட் கொடுத்தா அதுவும் நல்ல அன்லிமிட்டெட். ஆனால் 2 MB தான் அவன் இந்த பேண்ட்வித் தாரன். உங்களுக்கு அந்த பேண்ட்வித்லாம் தெரியும் தானே உங்களுக்கு? அந்த அந்த பிரச்சனைலாம். அன்லிமிட்டெட் கொடுத்தா பேண்ட்வித்தை குறைப்பான். பேண்ட்வித்தை குறைச்சா என்ன நடக்குமெண்டா, அவன் அந்த இது கொஞ்சம் கவரேஜ் ப்ராப்ளம் வாரதான். நான் ஜூம் பேக்கேஜ் போடுறேன், பிரச்சனை இல்லை. எப்படியெல்லாம் கிளாஸ் செய்தேன் கொரோனா டைமில். இப்போ எல்லாம் அப்படியே விடுபட்டு போயிடுது. கேட்டு பாருங்க இந்த பிள்ளைகள்லாம், அந்த பழைய பிள்ளைகள்லாம். இந்த யூடியூப்பை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. யூடியூப்பையும் கொஞ்சம் பாருங்கள் பிள்ளைகள். அந்த நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 120 வீடியோட்ட போட்டிருக்கிறேன். அதில் லிங்குக்குள்ளே போனால் உங்களுக்கு அந்த நிறைய வீடியோலாம் இருக்கும், பாருங்கள். உங்களுக்கு அந்த நிறைய ஹெல்ப்பாக இருக்கும். அதெல்லாம் தனித்தனியாக உடச்சி உடச்சி யூனிட் யூனிட்டாக போட்டிருக்கிறேன். ஃப்ரீயாக இருந்தால் அதை எடுத்து பாருங்கள். இப்போ எடுத்து பார்த்து அதில் நோட்ஸ் எடுங்க. சரியா? சரி, இது ஓகே பார்த்துட்டோமே.
சரி சார்.
அப்போ ரெண்டு அது வந்து தாய்வான் போடுங்க. இதுக்கு தாய்வான் போடுங்க.
சரி சார்.
இப்போ நான் தாய்வானை மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தாய்வானை மார்க் பண்ண போறேன். இந்த இருக்குது ஒரு புள்ளி ஒன்று வச்சிருக்கேன் பாருங்க. சீனாக்கு கிட்ட, தாய்வானு இந்த பிலிப்பைன்ஸுக்கு மேல ஒரு புள்ளி வச்சிருக்கிறேன். அதுதான் எந்த நாடு? எந்த நாடு? தாய்வான்.
தாய்வான்.
சரி, அந்த தாய்வான் நிலநடுக்கத்தை பார்க்க உங்களுக்கு விருப்பமா? இல்லாட்டி ஆல்ரெடி பார்த்துட்டீங்களா? எல்லாம் சேர்ந்து தான் படிப்பு. இந்த பிள்ளைகளுக்கு இந்த கிளாஸ் டைம் என்ன செய்வேன் தெரியுமா? எங்கட இந்த சென்டரில் நான் நேரடி கிளாஸில் அதில் மல்டிமீடியா ப்ரொஜெக்டர் வச்சுருக்கேன். அதில் வந்து கிளாஸ் போக்குள்ள பிள்ளைகள் கேட்பாங்க, சார் அதை காட்டுங்க சார். நான் உடனே வீடியோ கிளிப் எடுத்து தாய்வான் நிலநடுக்கம் பாருங்கள், துபாயில் வெள்ளப்பெருக்கு பாருங்கள். அப்போ அதுவும் ஒரு டைப் ஆஃப் ஸ்டடி தான். ஏன்டா இந்த பிள்ளைகளுக்கு லைவாக அதை அந்த கண்ணால் பார்க்கக்குள்ள அந்த ஞாபகம் வரும் கூட. சரி, இப்போ இதுவும் நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்தது நாம் சிலபஸுக்குள்ளே போவோம். பிள்ளைகள் நான் சிலபஸை வந்து பெஸ்ட்லேருந்து கொண்டு போவா அல்லது இடையில எங்கேயாவது எடுத்துட்டு போவா? ஏண்டா ஒரு சில பிள்ளைகளும் ஜாயின் பண்ணிக்காங்க பாவம். நான் கொஞ்சம் ஸ்பீடாக கொண்டு போகிறேன், பெஸ்ட்லேருந்து கொண்டு போவா. நீங்கள்
ஃபர்ஸ்ட்ல இருந்து போவோம் சார்.
இவ்வளோ பேரும் தொடர்ச்சியாக வாரதாக இருந்தால் நான் உங்களை அப்படியோ எவ்வளோத்துக்கு குயிக்காக சிலபஸை முடிக்கலுமோ அவ்வளோ குயிக்காக சிலபஸை முடிப்பேன்.
ஓம் சார்.
எனக்கு தெரியும் எப்படி முடிக்கணுமெண்டு, எது தேவை எது தேவைப்படாதுன்னு அப்படி தெரியும். அதனால் சிலபஸை எப்படியாவது முடிச்சிடுவேன் அந்த டைமுக்கு. ஆனால் இந்த இந்த இருக்கீங்க ஒரு 8 பேர் 7 பேர் இருக்கீங்க. அவ்வளோ பேர் இன்னும் ஒரு சில பிள்ளைகள் ஜாயின் பண்ணலாம் எதிர்காலத்தில், ஃபியூச்சரில் உங்களோட கிளாஸ் பிள்ளைகிட்டலாம் சொல்லுங்கள். அவ்வளோ பேர் அப்படியே செட் ஆகி அப்படியோ கிளாஸில் ஜாயின் பண்ணி வந்தீங்கன்னா இறைவண்ட உதவியோட, இதை நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன், இறைவண்ட உதவியோட நான் அவ்வளோ பேரையும் எடுக்க வைப்பேன். அதுக்குரிய என்றால் அப்படி ஜூமில் மட்டும் என்னட்ட மட்டும் படித்து ஒரு கிட்டத்தட்ட போன பெஞ்சில் ஒரு 5 6 பிள்ளைகள் 6 பிள்ளைகள் வந்து ஜூமில் என்கிட்ட மட்டும்தான் படித்து, ஜூமில் மட்டும்தான் 6 பிள்ளைகளையே எடுத்துக்காங்க. போன பெஞ்சோ அதுக்கு முந்தின பெஞ்சோ அது நான் சொல்ல வர்றது இந்த எனக்கு ஞாபகம் உள்ளதை மட்டும் சொல்கிறேன். எனக்கு இன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் அந்த லிஸ்ட் எனக்கு. அந்த நான் சொல்ல வர்றது இந்த பேசல இப்படி வந்த பிள்ளைகள் இவ்வளோ வரும் ஒரு 6 7 பிள்ளைகள் பேசலாம் வந்த பிள்ளைகள். இப்போ எனக்கு தெரியாமல் எத்தனை பிள்ளைகள் வந்திருப்பாங்க, அது கொமன் கிளாஸ் பேர்சனல் கிளாஸ். அப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, அவர் கிளாஸை மிஸ் பண்ணாமல் நானும் இந்த கிளாஸை வந்து விடாமல் அப்படி செய்கிறேன் நான் தொடர்ச்சியாக. அது நான் ஏன்டா இடையில விடுபட்டு போனது உண்மைதான், நிறைய பிரச்சனையால் கிளாஸ் அப்படி செய்திருப்போம். ஆனால் இயன்றளவு எனக்கு எது தேவை எது தேவையில்லை அந்த விஷயங்களை கொஞ்சம் விட்டுட்டு தேவையான விஷயங்களை மட்டும் அழகாக கொண்டுட்டு போய் ஒரு நோட்ஸும் போடுறேன் நான். என்ன பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் கொடுக்குற நோட்ஸை நான் உங்களுக்கு குரூப்பில் போடுறேன் நான். மற்றது வேறு வேறு நோட்ஸும் இருந்தாலும் உங்களுக்கு போட்டுடுவேன். அடுத்து இந்த யூடியூப்ல இங்கே கொஞ்சம் பாருங்கள். இப்போ நான் அந்த அதுலேருந்து ஆரம்பிச்சிடவா, அந்த பெஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கவா? மதுரசா புள்ள ஒன்று பின் அப்துல் அந்த பெஸ்ட்லேருந்து அப்போ கொண்டு போகிறேன்.
ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிங்க.
நீங்கள் 24 பெச்சா 25 பெச் இருக்கீங்க? 24 இருக்குதா அதில்?
ஓ சார், நாங்கள் 24.
இல்லை அது பரவாயில்லை, நான் பெஸ்ட்லேருந்து அப்படியே கொண்டு போய் எப்படியா முடிச்சிடுவேன் நான். அந்த எனக்கு ஒரு 6-7 மாதம் போதும் எல்லா சிலபஸையும் முடிக்க. அப்படி தான் நான் செய்வேன். நான் 6-7 மாதம்ண்டா அதுக்கேற்ற மாதிரி நான் அப்படி செய்கிறேன். நான் விளங்கப்படுத்திட்டு போகிறேன். கேள்வியை மட்டும்தான் தருவேன். அதுக்கு நோட்ஸை வந்து நான் அனுப்பிடுவேன். அதை பார்த்து நீங்கள் அந்த நோட்ஸை வந்து நீங்கள் தான் எழுதி எடுக்கணும். நானும் நோட்ஸை தந்துட்டு இருந்தேன்டா டைம் இல்லை விளங்கிட்டா. அந்த நோட்ஸை நான் வந்து அனுப்பி வைப்பேன்.
ஓ
அப்படி செய்யுமா? அப்போ எங்களுக்கு நேரம் மிச்சமாகும்.
அப்படி சரி.
சரியா? சரி, அப்போ நான் வந்து அந்த இதை எடுக்கிறேன். அந்த பெஸ்ட்லேருந்து நான் கொண்டு போகிறேன். அதுக்கு நான் வந்து இங்கே இந்த டீச்சர்ஸ் கைட் எடுக்கிறேன். டீச்சர்ஸ் கைட் தான் பிள்ளைகள் வந்து எங்களுக்கு இந்த கன்ஃபார்மாக டீச்சர்ஸ் கைட்டும் உங்கள்கிட்ட என்ன இருந்தால் இது பாஸ் பேப்பர் இருந்தால் ஓகே. நான் அடுத்தது இங்கிலீஷ் மீடிய கிளாஸில் வந்து இங்கிலீஷ் மீடிய டியூட்டை தான் நான் படிப்பிக்கிறேன். ஏன்டா தமிழ் கைட்டில் வந்து இந்த இது வருது, என்னதுண்டா நிறைய தவறு இருக்குது. அதால் தமிழ் கைட்டையும் இங்கிலீஷ் கைட்டையும் வச்சு தான் படிப்பிக்க போகிறேன். அது உங்களோட ஏரியாவில் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற பிள்ளைகள் இருந்தாலும் இதில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். இங்கிலீஷ் மீடியத்தெல்லாம் கூட படிப்பிக்க போகிறேன். இல்லை சாரி, நீங்கள் பயப்பட வேணாம். அதுக்கு இங்கிலீஷ் கைட்டை வச்சும் தமிழ் கைட்டை வச்சும் படிப்பிக்க போகிறேன். ஏன்டா தமிழ் கைட்டில் நிறைய தவறுகள் இருக்கு. அதை நாம கொஞ்சம் இந்த இங்கிலீஷ் கைட்டில் ஆனால் சரியா இருக்குது. அதனால கொஞ்சம் அதை பார்த்து நம்ம சரியா படிச்சுட்டு போவோம். படிக்கக்குள்ள விளங்கும் எவ்வளோ தவறு இருக்குது. நம்முடைய ஸ்கூல்ல இதெல்லாம் சொல்லித்தராம படிப்பிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு அப்போ விளங்கும். சரி, இப்போ நாங்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆக ஃபர்ஸ்ட்லேருந்து ரெண்டு அறிஞர்களை கருத்தை மட்டும் பார்த்துட்டு போவோம். ஏன்னு தெரியுமா? அந்த ரெண்டு அறிஞர்கள கருத்தை பற்றி விளங்கப்படுத்திட்டேன். நீங்கள் அதை அந்த அதுக்குரிய லிங்க்ல பார்க்குறீங்களா? அதை நான் அந்த லிங்கன்னு போட்டேன். நான் பிள்ளைகள் நான் ஒரு லிங்க் ஒன்று போட்டேன்ல, யூடியூப் லிங்க் உண்டு. ஹலோ,
ஓ சார்.
அதில் வந்து அந்த அறிஞர்கள கருத்தை விளங்கப்படுத்திட்டேன்.
ஓ சார்.
புவியியல் என்ன, அந்த அறிஞர்களை கருத்தை பற்றி விளங்கப்படுத்திட்டேன். அதை இப்போ விளங்கப்படுத்துவா இல்லை அந்த லிங்க்ல போய் பார்க்குறீங்களா?
ஆம், லிங்க்ல போய் பார்ப்போம்.
இப்போ விளங்கப்படுத்திட்டு போவா அதை. பிந்த் இல்மா, அந்த இல்மா என்ன
விளங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல சார்.
இப்போ கொஞ்சம் விளங்கப்படுத்திட்டு போகிறேன். பிந்து பேசினா தான் சரி என்ன? ஓகே, ஹுஸ்னா பின் ரைட். இப்போ
ஓ சார்.
மிச்சம் பேசிக்காக வந்து நான் போகவில்லை. கொஞ்சம் இதில் கொஞ்சம் இந்த ஏரியாக்குள்ளே கொஞ்சம் ஸ்பீடாக தான் போவேன் நான். அதில் முதலாவது வந்து இதில் புவியியலை பற்றி ரெண்டு அறிஞர்கள் கருத்து சொல்கிறாங்க. அதுக்குள்ள இருந்து கேள்வி வரும், அதை மட்டும் சொல்லிட்டு போகிறேன். எதுக்குள்ளே கேள்வி வருமோ அதுக்கு கூட முக்கியத்துவம் கொடுப்போம். அறிஞர்கள கருத்தை பற்றி கேட்பாங்க ஃபர்ஸ்ட் டைமில். அப்போ ரெண்டு அறிஞர்கள் வந்து புவியியலை பற்றி சொல்கிறாங்க. அந்த ரெண்டு அறிஞர்களையும் ஹைலைட் பண்ணிக்க பாருங்க. சரியா? சரியா? ரெண்டு அறிஞர்களையும் வந்து நான் வந்து ஹைலைட் பண்ணி ஓகே.
சரி சார்.